வாக்கு திருட்டை நவீன முறையில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் செய்வதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார். SIR-க்கு எதிரான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பேசிய அவர், குடியுரிமை கேட்டால் தன்னால் கூட தர முடியாது என்று உச்சநீதிமன்ற நீதிபதியை கூறியுள்ளதை சுட்டிக்காட்டினார். வாக்கு திருட்டை நவீன முறையில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் செய்வதாக குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிராவில் 5 மாதங்களில் 90 லட்சம் வாக்குகள் மோசடியாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டிலும் இதேபோல் நடந்துவிடக் கூடாது என்று முதலமைச்சர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு துணை நிற்போம் என்று தெரிவித்துள்ளார். குறைந்தபட்சம் நியாயம் இல்லாமல் மோசடியாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக குறிப்பிட்டார்.
இது எப்படியெல்லாம் அந்த வாக்கு திருட்டை நவீன முறையில் தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் செய்கிறது என்று. தந்தை பெயர் என்ன என்று பார்த்தால் ABCDன்னு தந்தை பெயர் போட்டிருக்காங்க. அது ஆயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி இருக்கு. முகவரி என்னன்னு கேட்டால் நில்லுன்னு இருக்காங்க. அப்படி இப்படிப்பட்ட அவலங்களை எல்லாம் நாடு முழுவதும் பரப்பி வருகின்ற தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டில் இதை செய்யக்கூடாது என்பதற்காக தான் மாண்புமிகு முதலமைச்சர் இந்த நடவடிக்கையை துரிதமாக எடுத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குடியுரிமை மீது நடத்தப்படும் தாக்குதல் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கூட்டத்தில் பேசிய திருமாவளவன், சிறப்பு தீவிர திருத்தம் என்பது குடியுரிமை மீது நடத்தப்படும் தாக்குதல் என குறிப்பிட்டார்.
ஆக இவர்கள் மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, NRCயை உருவாக்குவது, அதுதான் இப்போ அவருடைய முக்கியமான நோக்கம். இந்த தேர்தல் வெற்றியோ அல்லது இந்த வாக்குரிமையை பறிப்பது என்பதோ அவருடைய நோக்கம் இல்லை. அவர்களின் இறுதி இலக்கை அறிவிப்பதற்கு NRC தேவைப்படுகிறது. NRCயை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார்கள். இந்த அரசியல் புரிதலோடு தான் இதை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம்.
தொடர்ந்து பேசிய வைகோ, ஜனநாயகத்தின் ஆணிவேரை அழிக்க ஒன்றிய அரசு முயற்சிப்பதாகவும் இதற்கு தேர்தல் ஆணையம் துணை போவதாகவும் குற்றம் சாட்டினார். வெளி மாநிலத்தவரை தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் பணிகளை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது என்று குறிப்பிட்டார். திமுகவின் நிலைப்பாட்டிற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட வேண்டியது நமது கடமை என வைகோ தெரிவித்தார்.
ஒரு பேராபத்தான ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசினுடைய ஏவுதலில் தேர்தல் ஆணையமே முனைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கருத்துக்களை ஆலோசனைகளை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஆட்சி பொறுப்பிலே இருந்த கட்சியும் அதை போல இன்னும் சில கட்சிகளும்
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்று சொல்வதற்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை என்று திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி கூறியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகள், ஜனநாயகம், மதச்சார்பற்ற தன்மை காப்பாற்றப்பட வேண்டும் என்றும் சரியான நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியிருக்கிறார் என்றும் தெரிவித்தார்.
எப்படியாவது இந்த வாக்காளர்கள் பட்டியலை மாற்றிவிட வேண்டும், வேறு இடங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதற்கு இங்கே ஆதார் அட்டை என்ற பல்வேறு குழப்பங்களை எல்லாம் உண்டாக்கி அதிலே முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லை. அதாவது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி எதிலே இருக்கிறதுன்னு சொன்னால் பூத் லெவல் ஆபீசர்ஸ். ஆனால் பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஆபீசர்ஸ் என்று ஒன்று இடையிலே உள்ளே விட்டிருக்கிறார்களே, அதற்கு சட்ட சம்மதம் கிடையாது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் சரியான நேரத்தில் எல்லோரையும் கூட்டியிருக்கிறார்.